நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இட்லி பொடி. இட்லி பொடி சிம்பிளாக வீட்டில் எப்படி செய்யலாம் என்னோடய ஸ்டைல்லன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு அடுப்பில் ஒரு வடைச்சட்டியை வச்சு மெஷர்மெண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த கப்போ டம்ளர் எது எடுக்கிறீங்களோ அந்த ஒரே கப்பில் அளவு எடுத்துக்கோங்க. நான் வந்து துவரம்பருப்பு ஒரு அரை கப் நான் காமிக்கிறேன் இல்லையா, அந்த கப்பில் எல்லாமே அரை அரை கப் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து வடைச்சட்டியில் துவரம் பருப்பு போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதை எடுத்து ஆற வச்சுட்டு, அதுக்கப்புறமா கருப்பு உளுந்து அதுவும் அதே அளவு அந்த கப்லேயே அரை கப் அளவுக்கு போட்டு அதுவும் நல்லா செவக்க வறுத்து எடுத்து ஆற வச்சுட்டு, அதுக்கப்புறமா வறுகடலை பார்த்திங்கன்னா அதில் ஒரு கால் கப் அளவுக்கு வறுகடலையும் போட்டு அதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதையும் எடுத்து ஆற வச்சுட்டேன். அப்புறம் வடைச்சட்டியில் கொஞ்சமாக அரிசி, நம்ம அளவு எடுத்துருக்கிற அதே கப்பில் ஒரு கால் கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்து அதையும் நல்லா வறுத்தோம்னா அரிசி வந்து அப்படியே பொரி மாதிரி பொரிஞ்சு வரும். அந்த பக்குவம் வந்ததுக்கப்புறம் அதையும் எடுத்து ஆற வச்சுட்டு, காரம் எப்போவுமே பொடிக்கெல்லாம் கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் தான் பொடி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக ஒரு 15 வரமிளகா எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்து எடுத்து போட்டுட்டு நம்ம உப்பு பொடிக்கு இட்லி பொடிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு அதையும் வடைச்சட்டியில் போட்டு வறுத்து அதையும் ஆற போட்டு வச்சிடணும். அது கூடவே பார்த்திங்கன்னா பெருங்காயம், கட்டி பெருங்காயமாக இருந்தால் வடைச்சட்டியில் வறுத்து அதை இது கூட போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். இது வந்து நான் தூள் பெருங்காயம் போடுறதுனால ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற அந்த பருப்பெல்லாம் சூடாக இருக்கும். அது கூட அப்படியே இந்த பெருங்காயம் தேவையான அளவு கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு அதையும் எல்லாம் கலக்கி விட்டுட்டு, அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை அதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பண்ணி அதையும் எடுத்து அந்த பருப்பெல்லாம் வறுத்து வச்சுருக்கிறதுலையே போட்டு விட்டுட்டு, அது கூட கொஞ்சமாக மிளகு, அதாவது ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு அதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி அது கூட சீரகம் அதையும் எல்லாம் ஒன்று ஒன்று தனித்தனியாக போட்டு எல்லாத்தையுமே நல்லா ஆற விட்டுருங்க. சூடு சுத்தமாக போய் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்தோம்னா அருமையான இட்லி பொடி ரெடி ஆயிரும். பொதுவாகவே பார்த்திங்கன்னா இட்லி பொடி ரொம்ப திரு திருன்னும் இல்லாமல் ரொம்ப பவுட்ரு மாதிரியும் இல்லாமல் இந்த பதத்துக்கு அரைச்சோம்னா போதும், நல்லாயிருக்கும். இட்லி பொடி இருந்ததுன்னா நம்ம வீட்டில் மாவு மட்டும் இருந்தால் போதும், டக்குன்னு உடனே செஞ்சு கொடுத்துர்லாம். குழந்தைகளுக்கு என்ன வேணுமோ அது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். சட்னி உடனே வேணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு அவசரத்துக்கு இதுக்கெல்லாமே இட்லி பொடி வந்து பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீட்டில் இது மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. அளவு வந்து அதிகமாக போட்டால், பொதுவாகவே பருப்பு பொடியாகட்டும் இட்லி பொடியாகட்டும் அளவளவாக அரைச்சிக்கிட்டோம்னா அதோட டேஸ்ட்டு மணம் எல்லாம் மாறாமல் இருக்கும். நம்ம கொஞ்சம் நிறையா அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா நாளாக ஆக அந்த டேஸ்ட் ஆகட்டும் அந்த வாசனையாகட்டும் கம்மியாயிரும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதோட Sanju ma's vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். அதே போல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Sanju ma's vlog எப்போவும் உங்கள் கூட. இன்னும் என்னென்ன ரெசிபிஸ் வேணும்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.